டிவி வாங்கினா ஸ்டெப்லைசர் ஃப்ரீ, கிரைண்டர் வாங்கினா மிக்சி ஃப்ரீ, கோல்டு வாங்கினா செய்கூலி சேதாரம் ஃப்ரீ, இடம் வாங்கினா பத்திரப்பதிவு ஃப்ரீ. இது போன்ற இலவசங்களை நம்பி ஒரு பொருளை வாங்கினால் ஒன்று பணத்தை இழந்திருப்பீர்கள், அல்லது தேவையில்லாத பொருளை வாங்கி சேர்த்திருப்பீர்கள், அல்லது கடனாளியாக ஆகியிருப்பீர்கள், அல்லது ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள். தேவைக்கு அதிகமான ஆசையை தூண்டி பலர் உங்களது பணத்தை அபகரிக்கிறார்கள். எனவே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்கள். வாங்கும் பொருள் அவசியமானதா, அது உங்களுக்கு எவ்வாறு பயன்படும் என்று யோசித்து நிதானமாக முடிவு செய்து வாங்க வேண்டும். இலவசங்கள், ஆஃபர்கள் உங்களிடம் ஒரு விற்பனையை முடிக்க பயன்படுத்தப்படும் உக்தியாகும். தேவைக்கு அதிகமான பணத்தை கையில் வைத்திருப்பது இதுபோன்ற செலவுகளை செய்ய தூண்டும். ஆகவே உறுதியான பண திட்டமிடல் செய்து அதை சேமிக்கவோ முதலீடு செய்யவோ தொடர்ந்து செய்து வாருங்கள். உறுதியான, பாதுகாப்பான, முக்கியத்துவமான இன்சூரன்ஸ் போன்றவற்றில் கவனம் செலுத்துங்கள். இன்சூரன்ஸ் இது போன்ற ஆஃபர்களை தராது. மாறாக குடும்பத்திற்கு தக்க பாதுகாப்பையும் தேவையான நேரத்தில் உதவியாகவும் இருக்கும். அன்புடன் உங்கள் Karu Suresh.